அவர்களை எந்த இடத்தில் மரணிக்கும் என்கின்ற அறிவும் யாருக்கும் கிடையாது அது அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் குரானிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறார் சுலைமான் நபி அவர்கள் இருந்தார்கள் அவர்கள் ஜின்களை பள்ளிவாசல் கட்டுமாறு பணியிலே அமர்த்துகிறார்கள் அமர்த்துகின்ற அந்த சமயத்தில் இவங்களுக்கு எப்படி மரணம் வருதுங்கிறத பாருங்கள் ஒரு நபி அந்த நபிக்கு வருகிற மரணத்தை பாருங்கள் எதிர்பார்க்கல அவர் இப்போது மரணிப்போம் என்கிறது அந்த நபிக்கும் தெரியவில்லை நம்மை மனிதர்களை வேட பன்மடங்கு ஆற்றல் படைத்த ஜின்னுக்கும் தெரியவில்லை பள்ளிவாசலை கட்டுமாது பணியில் அமர்த்துறாங்க ஜின்கள் பள்ளிவாசலை கட்டி கொண்டிருக்கிறார்கள் சுலைமான் நபி அவர்கள் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய கைத்தடியிலே சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த கைத்தடியை கரையா அரித்து கொண்டிருக்கிறது கரையான் அரிக்க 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 கடைசியிலே அந்த கைத்தடி கீழே விழுகிறது சுலைமான் நபி சாய்கிறார்கள் அப்போதுதான் அந்த ஜின்கள் அறிந்து கொள்கிறார்கள் சுலைமான் நபி மரணித்து விட்டார் எப்படிப்பட்ட மரணம் பாருங்க பணியில் அமர்த்துறாரு ஜிண்கள் செய்கின்ற பணிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் அவருக்கும் தெரியல நாம் இப்போ மரணிப்போம் என்று மனிதர்களை விட பண்படங்கு ஆற்றல் படைத்த ஜின்களுக்கும் தெரியவில்லை அந்த ஞானம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது எப்போது வேண்டுமானாலும் வரலாம் நாம் தொழுது கொண்டிருக்கின்ற வேலையிலே வரலாம் நாம் வாகனத்தை ஓட்டி செல்கிற வேலையிலே வரலாம் குடும்பத்தாரோடு சந்தோஷமாக இருக்கின்ற வேலையிலே வரலாம் தூங்குகின்ற நேரத்தில் வரலாம் எந்த நேரத்திலையும் நமக்கு மரணம் வரலாம் என்பதை அல்லாஹ் பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். சரி இந்த மரண தருவாய் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த உயிர் பிரிகின்ற நேரத்திலே மனிதனுடைய நிலையை எப்படி அவனுக்கு இருக்கும்? அல்லாஹ் குரானிலே அதைப் பட்டியலிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை நமக்கு விவரிக்கின்றார்கள். வஜாஅத் சக்கரத்துல் மௌத் பில் ஹக் உண்மையாவே இந்த மனிதனுக்கு மனிதர்களுக்கு மரணத்தினுடைய அந்த சக்கராத் வேதனை வந்தே தீரும் அந்த வேதனை மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற சமயத்திலே எதிலிருந்து விரண்டோடி கொண்டிருந்தானோ அந்த மரணத்தினுடைய வேதனை நிச்சயமாக அந்த மனிதனுக்கு வந்தே தீரும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான் இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுதே பல இதா பலகத்தில் கொள்கும் அந்த ஆத்மா உயிர் தொண்டை குடியை அடைந்தவுடன் மக்கள் எல்லாம் இருக்கின்ற மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள் மரணிக்கின்ற அந்த மரண தருவாயில் இருக்கின்ற மனிதர் அவருடைய அந்த உயிர் தொண்டை குழியை அடைந்துவிடும் அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த ஆத்மாவை பற்றி சொல்லப்படுகிறது ஃபம்மா இன் மினல் முக்கர்பின் அவர் இறைவனுக்கு மிக நெருக்கமானவராக இருந்தால் அவருக்கு சுவன பூஞ்சோலையில இடம் காத்திருக்கிறது அதே சமயம் அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் அவருக்கு ஒரு சலாம் அல்லாஹுடைய புறத்தில் இருந்து சொல்லப்படும் அவரே தீய மனிதராக இருந்தால் பொய்யராக இருந்தால் வலிகட்டவராக இருந்தால் அவருக்கு நரகத்தினுடைய கொதி நீரிலிருந்து அவருடைய தலையிலே ஊற்றப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறார் அந்த மரணத்தினுடைய துண்டை குளியை உயிர் அடைந்த உடனே அந்த உயிரை மாணவர்கள் பிரிக்கின்ற சமயத்திலேயே அவருக்கு தெரிந்துவிடும் தன்னுடைய நிலை என்னவென்று தன்னுடைய நிலை என்ன நான் நாளை மறுமையிலே வெற்றி பெறுவனா அல்லது மாறும் மறுமையிலே நஷ்டத்தை அடைவேனா நரகத்தை அடைவேனா என்கின்ற வேத அந்த நிலைமை அவருக்கு உயிரை பிரிக்கின்ற நேரத்திலே தெரிந்துவிடும் கெட்ட தீய மணி அல் அல்லாஹ் இந்த உயிரை பிரிப்பதைப் பற்றி சொல்லுகிறான் ஹத்தா இதா ஜா அஹது உங்களுக்கு மரணம் வந்துவிட்டால் தஃப்பத்துகுரு சூளுனா நம்முடைய தூதுவர்கள் நம்முடைய மாணவர்கள் அதை வந்து கைப்பற்றுவார்கள் இந்த பணியிலே அவர்கள் சிறிதளவும் குறை வைத்து விட மாட்டார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான் இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது இந்த உலகத்திலே வாழுகிற சமயத்திலே ஏ இறைவனை மறுத்துவிட்டு யாரெல்லாம் சென்று மரணிக்கிறார்களோ அவர்களை வானவர்கள் கைப்பற்றுகிற சமயத்திலே எவ்வளவு அவர்களுடைய முகங்களிலேயும் அவர்களுடைய பித்தட்டுகளிலேயும் வானவர்கள் கடுமையான முறையிலே தாக்குவார்கள் அவர்கள் சொல்வார்கள் சுவையுங்கள் நீங்கள் இந்த உலகத்திலே செய்து கொண்டிருந்த பாவங்களின் காரணமாக இப்போது உங்களுக்கு வேதனை வழங்கப்படுகிறது என்று உயிரை பீத்தி எடுக்கின்ற சமயத்திலேயே அவர்களை அடித்து அந்த வானவர்கள் வேதனை செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் இன்னொரு இடத்திலே சொல்கிறான் வளவுதரா இதில் லாலிமுனஃபி கமராத்தில் மௌத் மரணத்தினுடைய வேதனையிலே அநியாயக்காரர்கள் இந்த உலகத்திலே பாவங்களில் ஈடுபட்டவர்கள் அவர்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும் உன் மலாயக்க துபாசித்து ஐதேஹி தங்களுடைய கைகளை விரித்து சொல்வார்கள் அஹிர்ஜுவான்ஃபுசக்கும் உங்களுடைய உயிரை நீங்களே வெளியேற்றுங்கள் உங்களை தொடர் நாங்கள் விரும்பவில்லை உங்களுடைய உயிரை நீங்களே வெளியேற்றுங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இழிவு தருகிற கேவலமான வேதனைகள் காத்திருக்கிறது என்று அந்த வானவர்கள் சொல்வார்கள் அந்த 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 பாவம் பாவம் செய்தவர்களுடைய செய்த ஆத்மா மரண வேதனையை தன்னுடைய மறுமை நிலை என்னவாகும் என்பதை அறிந்தவுடன் நான் மறுமையிலே நஷ்டத்தை தான் அழையக்கூடியவன் இந்த உலகத்திலே பாவங்கள் செய்த காரணத்தினால் இறைவன் இப்படிப்பட்ட உயிர் பறிப்பை எனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான் என்பதை அறிந்தவுடன் அந்த ஆத்மா மா மாக்குன்னு அமலு மின்சு இந்த உலகத்தில் நான் எந்த தீங்கையும் செய்துல என்னை விட்டு விட்டுவிடுங்கள் என்று சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கலாம் என்று அந்த வானவர்களிடத்திலே அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் அப்போது வானவர்கள் பதில் சொல்வார்கள் இன்னல்லாக அழிமும் பிமா குண்டும் தாமலும் நீங்கள் உலகத்திலே என்னென்ன செய்து கொண்டிருந்தீர்கள் எப்படி எப்படி எல்லாம் நடந்து கொண்டிருந்தீர்கள் உலக மக்களுடைய கண்களில் இருந்து நீங்கள் மறைந்து தவறுகளை செய்திருக்கலாம் அனைத்து மக்களுடைய கண்களை விட்டு நீங்கள் மறைந்திருக்கலாம் ஆனால் அல்லாஹ்வை விட்டு மறைக்கவில்லை அல்லாஹ் உங்களை கண்காணித்து கொண்டிருந்தான் நீங்கள் என்னென்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அறிந்தவனாக இருக்கிறான் நீங்கள் தீயவர்கள்தான் என்பதை அந்த வானவர்கள் சொல்லி அந்த பறிப்பார்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான் இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது இந்த மரணம் வந்தவுடனே வானவர்கள் வந்தவுடனே மனக்குள் மோத்து வந்து உயிரை கைப்பற்றுகிற பொழுது அவனுக்கு தெரியும் இதுதான் நாம் உயிர் பிரிகிற இந்த உலகை விட்டு பிரிகிற தருணம் என்பதை அறிந்து கொண்டவுடன் அவனுடைய கால் இன்னொரு காலோடு அப்படியே பின்னி பிணையும் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படியே உயிரை பறிக்கும் பொழுது அந்த ஆத்மாவிற்கு கால் அப்படியே ஒன்றோடு ஒன்று சிக்கி பரிதவிக்கும் என்று அல்லாஹ் குரானிலே பதிவு செய்யக்கூடிய காட்சியை பார்க்கணும் அப்ப தீயவர்களாக இந்த உலகத்திலே பாவம் செய்தவர்களாக இந்த உலகத்திலே நாம் வாழுகிற காலகட்டத்தில் இறைவன் நமக்கு அறிவுறுத்தியும் இந்த உலகத்திலே எது எது நன்மை எது எது தீமை என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தும் எதுவெல்லாம் ஹராம் எதுவெல்லாம் ஹலால் என்று நமக்கு அறிவுறுத்தியும் எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும் நம்முடைய உலகத்திலே வாழ்க்கை எப்படி கழிக்க வேண்டும் எப்படி கழிக்க கூடாது என்று நமக்கு உபதேசம் செய்தோம் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய நேரங்களை தவறான காரியத்தில் இறைவன் தடுத்த காரியத்திலே இறைவன் பாவங்கள் என்று பட்டியலிட்ட காரியத்திலே கழித்தால் நம்முடைய மரண தருவாய் நம்முடைய உயிர் பிரிகின்ற தருணத்திலே அந்த வானவர்கள் உயிரை கைப்பற்றுகிற சமயமே மிக கடுமையான முறையிலே இருக்கும் முகங்களிலேயும் பித்தட்டுகளிலேயும் கடுமையான முறையிலே அவர்கள் தாக்குவார்கள் மலக்குமார்களுடைய தாக்குதல் சாதாரணமானதல்ல கபரிலே கூட அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள் தீய மனிதன் கபிரிலே அவனுக்கு பதில் தெரியாது மாணவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் தெரியாத போது அந்த மனிதன் எப் வானவர்களிடமிருந்து எப்படி அடி கொடுக்கப்படும் செம்மட்டியால் சுத்தியலால் இரும்பு சுத்தியலால் அந்த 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 மனிதனை வானவர்கள் பிடரியிலே அடிப்பார்கள் அதனால் அந்த வழியினுடைய வேதனை தாங்க முடியாமல் அந்த மனிதன் எழுப்புகிற சத்தத்தை உலகத்தில் இருக்கின்ற மனித ஜின்வருக்கத்தினை தவிர அனைத்து உயிரினங்களும் செவியர்க்கும் அப்படிப்பட்ட ஒரு சப்தத்தை வழியினுடைய வேதனையின் கொடுமையினால் அந்த மனிதன் கத்துவான் எழுப்புவான் என்று நபிகள் நாயகம் சலல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் சொல்லப்படுகிறார் அப்போ வானவர்களுடைய ஆற்றல் இத்தகையது அவர்கள் அடிக்கின்ற அடி அவர்கள் தொடுக்கின்ற தாக்குதல் இப்படிப்பட்டதாக இருக்கும் அந்த உயிரை பறிக்கின்ற சமயத்திலேயே இப்படி கொடுத்தார் முகங்களிலும் பித்தட்டுகளிலேயும் அடித்தால் நம்முடைய எந்த அளவுக்கு இருக்கும் சிந்தித்து வாழ்க்கை கழித்தால் நம்முடைய உயிர் பிரிகின்ற தருணமே இப்படிப்பட்ட ஒரு வேதனை மிகுந்ததாக இருக்கும் என்பதை அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாள் ஒரு கபரு கரிகளை வந்து அமர்றாங்க அமர்ந்த அல்லாஹுடைய தூதரவர்கள் அந்த மனிதனுடைய உயிர் பிரிகின்ற தருணத்தையும் அதை தொடர்ந்து நடைபெறுகிற கபருனுடைய விசாரணையையும் சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள் ஒரு மனிதன் ஒரு தீய மனிதன் இந்த உலகை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கி எதிர்நோக்கி விட்டான் என்றார் அவனுடைய காலக்கடு அவனுக்கு முடிந்து விட்டதென்றால் இறைவன் விதித்த அந்த விதி அவனுக்கு முடிந்து விட்டதென்றால் வானவர்கள் வருவார்கள்